நீங்கள் எல்லாருமே பைபிள் கதைகளில் வார கடல் அரக்கனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு சீ கிரியேச்சர்னு சொல்லலாம். அதுதான் Leviathan. ஸோ இது ஒரு சாதாரண சீ கிரியேச்சர் இல்லை, இது ஒரு சீ மான்ஸ்டர்னு சொல்லலாம். பழைய காலத்தில் மக்கள் இதை கடலடியில் வாழ்கிற மிகப்பெரிய பாம்பு மாதிரியான ஒரு மிருகம்னு சொல்லி நம்பினாங்க. ஸோ பைபிள் புத்தகத்தில் கூட இதை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கு. இந்த லெவியத்தன்னு சொல்லக்கூடியதுக்கான அர்த்தம் என்னன்னா, சுருண்டு கிடக்கிற பாம்பு இல்லைன்னா குறுக்கு நாகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மிருகத்தோட வாயிலிருந்து தீ வெளியே வர அளவுக்கு ரொம்பவே கொடூரமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட தோல் பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரியான கடினமான தோல் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோட பற்களால் ஒரு விலங்கையே துண்டு துண்டாக வெட்டி சாப்பிட முடியுமான அளவுக்கு அதோட பற்கள் ரொம்பவே கூர்மையாகவும் பெரிதாகவும் இருந்திருக்கு. ஸோ அதனாலே மக்கள் இதை கடலோட அரக்கன்னு சொல்லி பயந்தாங்க. ஆனால் இதில் அதிசயமாக இருக்கிற பகுதி என்னன்னா, பல சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க என்னன்னா, இந்த லெவியத்தன்னு சொல்கிறது கற்பனை மட்டும் இல்லை, பழைய காலத்தில் உண்மையாகவே இப்படி ஒரு கடல் மிருகம் இருந்திருக்கலாம். ஸோ அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த லெவியத்தனோட கதைகள் வந்திருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சிலர் சொல்கிறாங்க, இது Leviathan மெல்விலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய திமிங்கல வகையாக தான் இருக்கலாம்னு சொல்லி. ஸோ அந்த Leviathan மெல்விலையோட நீளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து பதினைந்து மீட்டர் வரை இருந்திருக்குமா. ஏன்னா அதோட பற்கள் மட்டுமே முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு பெரியதுன்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு பெரியதுன்னா இன்னொரு திமிங்கலத்தையே வேட்டையாடி சாப்பிட்ற அளவுக்கு அதோட பற்கள் ரொம்பவே பெரிதாக இருந்திருக்கு. ஸோ அந்த காலத்தில் அந்த மக்கள் அப்படி அதை கண்டு பயந்து இது தான் கடலோட ராஜான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து இந்த Leviathan கதையும் வந்திருக்குன்னு சொல்லி நம்பப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பைபிள் மத கதையில சொல்றபடி நாம் இந்த லெவியத்தனை பார்த்தோம்னா, லெவியத்தன்னு சொல்லப்படுறது கடவுள் தானே உருவாக்கிய ஒரு அமைதிக்கான காவலன் மாதிரியான ஒரு உயிர்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது கடலோட அடியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்திக்கான அடையாளமா இந்த Leviathan இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. புராண கதைப்படி இந்த லெவியத்தனை வெல்றது இல்லைன்னா அதை அடக்குறது மனிதனால முடியாது. அது மனிதனுக்கு அசாத்தியமானது. அதை கட்டுப்படுத்த முடியறது யாரானா கடவுளால மட்டும்தான் முடியும். சிலர் இதை சாத்தானோட கடல் அரக்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இதை இயற்கையோட சமநிலை சின்னம்னு சொல்லி நம்புறாங்க. அதாவது விஞ்ஞானிகள் சொல்றது என்னன்னா, இது ஒரு பழைய காலத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய கடல் மிருகம், மற்ற உயிர்களை வேட்டையாடி வாழ்ந்த எக்ஸ்டிங்டான ஒரு விலங்குன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. ஆனால் மனிதன் இன்னுமே புரிந்து கொள்ள முடியாத கடலோட ஒரு ரகசியம் தான் இந்த லெவியத்தன்னு சொல்லலாம். இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம கடலோட தொண்ணூத்தைந்து வீதமான பகுதி இன்னுமே ஆய்வு செய்யப்படலை. அப்படின்னா யாருக்கு தெரியும், இன்னும் Leviathan மாதிரியான மிகப்பெரிய மர்மமான ஜீவிகள் எல்லாம் கடலோட அடியில இருந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அதனால தான் இப்படிப்பட்ட கடல் மிருகங்கள் புராண கதைகள் எல்லாம் நமக்கு சொல்லுற மெசேஜ் என்னன்னா, இயற்கை இன்னுமே நம்ம விட ரொம்ப பெரியதாக இருக்கு, அதோட சக்தியை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ரொம்பவே வலிமையா இருக்குன்னு சொல்றாங்க.